ஆற்காட்டை அடுத்த கலவை அருகே உள்ள வாழைப்பந்தல் கிராம பகுதியில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டம் சிறப்பு முகாம் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி அவர்கள் பங்கேற்று பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றதோடு அதற்கான தீர்வு நடவடிக்கையும் மேற்கொண்டார். மேலும் பல்வேறு பள்ளிகள், அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள், நியாய விலைக் கடைகள் மற்றும் புதிதாக நடைபெற்று வரும் நலத்திட்ட பணிகள், புதிய கட்டிடங்கள் போன்ற இடங்களில் பார்வையிட்டு ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார். வாழைப்பந்தல் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வினை மேற்கொண்ட ஆட்சியர் வளர்மதி அப்பள்ளியில் உள்ள சத்துணவு கூடமானது சுகாதாரமற்ற நிலையில் இருப்பதைக் கண்ட உடனேயே உடனடியாக சத்துணவு கூடத்தை இடமாற்றம் செய்ய பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் சத்துணவு பணியாளர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது மாவட்ட துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் உடன் பங்கேற்றிருந்தனர். மேலும் இந்த ஆய்வு அப்பகுதியில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.